திருகோணமலை துறைமுகம் பற்றியும் தமிழ் மொழி பாவிப்பு பற்றியும் பல சந்தேகங்களையும் கருத்துக்களையும் அன்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அப்படி இருந்தும் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தில் அல்லது மாகாண சபை சட்டத்தில் போதிய அதிகாரங்களை வழங்க நடவடிக்கைகள் எடுக்காது அவற்றை குறைக்கவே நடவடிக்கைகள் இதுகாரம் எடுக்கப்பட்டு வந்துள்ளன. அக்கடிதத்தின் பிரதியை நான் பின்னர் மாண்புமிகு இந்திய பிரதிநிதி அவர்களுக்கு எடுத்து அனுப்புவேன். வடகிழக்கு மாகாண மக்கள் இப்பேற்பட்ட காரணங்களினால் தமது சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தவும் நீதியான மாண்பு மிகுந்த பலகாலம் நிலைக்கக்கூடிய ஒரு அதிகார பகிர்வு தீர்வை பெறவும் இன்னமும் இந்திய நாட்டையே நம்பியிருப்பதை உங்களுக்கு இந்த குடியரசு தினத்தில் நினைவுபடுத்துகின்றேன். அதற்கான தார்மீக கடப்பாடு உங்கள் நாட்டுக்குண்டு என்பதையும் வலியுறுத்துகின்றேன். ஒரு வருடத்துக்கு மேலாக பதவியில் இருந்து வந்ததால் எமது தலைவர்கள் அன்று கூறியவற்றிற்கும் அதிக அதிகப்படியான குறை குற்றங்களை நாங்கள் எமது மாகாண சபை சட்டத்தை நடைமுறைப்படுத்தலில் கண்டு வந்துள்ளோம். பதிமூன்றாவது திருத்த சட்டத்தில் தரப்பட்டிருந்த குறைபட்ட அதிகாரங்கள் கூட குறைபட ஆக்கிய நாட்களில் இருந்து இதுவரையில் வேறு பல சட்டங்களினால் மேலும் குறைக்கப்பட்டு வந்திருப்பதை நாங்கள் உணர வேண்டும். அதாவது தந்ததே குறைவு, அதிலும் பங்கு கேட்டு சட்டங்களை ஆக்கியுள்ளார்கள். உதாரணத்துக்கு திவிநகும சட்டத்தை கூறலாம். எமது அதிகாரங்களை தூக்கி மத்திய அரசாங்க அலுவலர்களுக்கு வழங்கும் ஒரு சட்டமாகவே அது அமைந்துள்ளது. இது சம்பந்தமாக இந்திய பிரதமரை எங்கள் வடமாகாண சபை அமைச்சர்கள் காண ஆவலாய் இருக்கின்றார்கள். எமது தரப்பு விடயங்களை அவருக்கு எடுத்து இயம்பியதன் பின்னர் இந்திய இலங்கை வடமாகாண சபை பிரதிநிதிகளின் கலந்துரையாடல் மூலம் எப்பேற்பட்ட மாற்றங்களை கொண்டு வரலாம் கொண்டு வரலாம் என்பது பற்றி அறிந்து உரிய மாற்றங்களை பெற்றுக் கொடுக்க இந்திய பிரதமர் வழிவகுக்கலாம் என்று நாம் கருதுகின்றோம். இன்று இந்திய குடியரசு தினத்தில் அமெரிக்க ஜனாதிபதி பராக் ஒபாமா அவர்கள் ஆசிய நாட்டு விஜயத்தை மேற்கொண்டு மேற்கொண்டுள்ளார் என்ற செய்தியும் எமக்கு மனமகிழ்வை அளிக்கின்றது. இலங்கை தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்தியாவுடன் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசிய நாடுகள் பலவற்றில் இருந்து எமக்கு தார்மீக சக உலகாய உதவி பெற நாம் ஆவலாய் உள்ளோம். இதனை விட வடகிழக்கு மாகாணங்கள் பலவித உதவிகளை பல்தரப்பட்ட விடயங்களில் இந்தியாவிடம் இருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றன என்பதையும் கூறி வைக்கின்றேன். ஏற்கனவே எமக்கு எத்தனையோ தந்துவிட்டீர்கள், இன்னமும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். செய்து முடிந்த இப்பொழுது செய்து வரும் பல செயற்பாடுகள் திட்டங்கள் பற்றி நீங்கள் என்னை சந்தித்த முதல் நாளிலேயே எனக்கு தெரிவித்திருந்தீர்கள். அதற்கு எனது நன்றிகள் உரித்தாகுக. குடியரசு தினமான இன்று எல்லோரும் மகிழ்வுடன் இருக்க வேண்டிய பொழுதிலே எமது குறைகளையே உங்களுக்கு எடுத்தியம்புவதாக இருக்கப்படாது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாற்றங்கள் எமக்கு நன்மை பயப்பனவாகவே நடந்து வருவதாக கருதுகின்றேன். எமது உறவுகள் மேலும் மேலும் பயனடைய, பலமடைய, பக்குவப்பட இறைவன் உரிய வழி அமைப்பான் என்ற திட நம்பிக்கையுடன் என்னை பேச அழைத்தமைக்கு என் நன்றி அறிதல்களை வெளிப்படுத்தி அமர்கின்றேன்.